விவசாயிகள் குடும்பம் வந்து கள்ளுக்கடையை திறந்தால், கல்லுக்கட்டுனா விவசாயிகள் குடும்பம் வளர்ச்சி அடையும், ஏற்றம் பெருகும். ஆகவே அதுக்கு வந்து மறைமுகமான முறையில் பனை தென்னை தொழிலாளர்கள் அவங்க கல் பனை தொழிலாளர்கள் கல் இறக்கிறதுனால அவங்களுடைய குடும்பம் பத்து லட்சம் குடும்பத்துக்கும் சுமாராக குறைந்தபட்சம் பத்து லட்சம் குடும்பத்துக்கு மேலே வாழ்வாதாரம் மேன்மடையும். ஆகவே அரசு அதை செய்யலை. அரசாங்கத்தை சார்பாக என்ன பண்ணுறாங்கன்னா, அரசு மதுக்க மதுபான கடைக்கு வந்து திறந்து வச்சுக்கிட்டு பத்து நிறுவனங்கள், மது நிறுவனங்கள் அவர்கள் வளர்கிறதுக்கு மட்டும்தான் அரசாங்கம் இன்றைக்கி முன்னுதாரணமாக செயல்படுது. ஆகவே விவசாயிங்க ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஒரு கோடி பேர் பிழைக்கிறதுக்கு இன்றைக்கி வழி செய்யலை. பத்து பேர் பிழைக்கிறது மட்டும்தான் அரசாங்கம் வழி செய்யுது. ஆகவே இன்றைக்கி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் இன்றைக்கி என்ன சொன்னார்னா, ஏற்கனவே ஓட்டு போட்டவங்களோட ஓட்டு போடாதவங்க தான் இன்றைக்கி வந்து மகிழ்ச்சி அடையணும், நாங்கள் அப்படி திராவிட மாடல் அரசு செய்கிறோன்னு சொன்னார். ஆகவே நாங்கள் ஓட்டு போட்டுட்டு தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் கரும்புக்கு நெல் இல்லை, கரு நெல்லுக்கு நெல்லுக்கு விலை இல்லை, ஆகவே பாலுக்கு விலை இல்லை, அடுத்தது தேங்காய்க்கு விலை இல்லை, கல்லுக்கடையும் திறக்க மாட்டேங்கிறீங்க. பத்து முதலாளிகள் பிழைக்கிறது மட்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் வழிவகை செய்கிறாரு. ஆனால் ஓட்டு போட்ட விவசாயிகள் இன்றைக்கி பாதிச்சிட்டு இருக்குமே. சொன்ன தேர்தல் அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக ஆட்சிக்கு வந்தால் விவசாயிகளுக்கு கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதி கரும்புக்கு, நெல்லுக்கு, பாலுக்கு, நதிநீர் இணைப்பு மற்றும் நீர் மேலாண்மையில் பத்தாயிரம் கோடியில் ஆயிரம் தடுப்பணை கட்டுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட திட்டங்கள் எதுவுமே இடம்பெறவில்லை சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு செய்தியாளர்கள் கேட்டாங்க, நீங்கள் வந்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வருது, நீங்கள் யாரை நீங்கள் ஆதரிப்பீங்க விவசாயிகள் அப்படின்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து முதல்ல வந்து எந்த ஆட்சியாளர்களாக இருந்தாலும் இருக்கலாம், அதற்கு அடுத்தது வந்து யாராக இருந்து எந்த ஆட்சியாளருக்கு யார் ஆட்சியாளறதுக்காக நாங்கள் வர்றோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட வாக்குறுதியாக முதல் வாக்குறுதியாக தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய இறக்கக்கூடிய தென்னை மற்றும் பனை மரத்துலேருந்து இருக்கக்கூடிய கல்லுக்குண்டான தடையை நீக்கிட்டு முதல் முதல்ல நாங்கள் கல்லுக்கடையை திறப்போம் தமிழகம் முழுவதும். முதல் கையெழுத்து ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து வந்து கல்லுக்கடையை திறப்போம், கல்லுக்குண்டான தடையை விதித்து கல்லுக்கடையை திறப்போம்னு சொன்னால் நாங்கள் அவங்கள ஆதரிப்போம் அப்படின்னு சொல்லி நான் செய்தியாளர் சந்திப்பில் முப்பத்தி ஒன்றாந்தேதி கடந்த முப்பத்தி ஒன்றாந்தேதி கடந்த மாதம் டிசம்பர் மாதம் மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்பு இதை சொன்னேன்.
இந்த கரும்பு விவசாயத்துக்கெல்லாம் உங்களுக்கு ஆட்கள் வந்து சுலபமாக கிடைக்கிறாங்களாங்க ஐயா வேலைக்கு?
ஆட்கள் இன்னைக்கு பற்றாக்குறை. இன்றைக்கி வேலையாட்கள் கிடைச்சிருந்தால் இன்றைக்கி வந்து விவசாயம் மேன்மேலும் வளர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. இன்றைக்கி நூறு நாள் வேலை உறுதியளிப்பு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கடந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளுக்கு முன்பே நாம் விவசாயிகளை அழிவு பாதை கொண்டு போன மத்தியில் ஆட்சி செஞ்ச காங்கிரஸ் கவர்மெண்ட்டு நூறு நாள் வேலை உறுதியளிப்பு திட்டமும் கொண்டு வந்தாங்க. நூறு நாள் வேலை உறுதியளிப்பு திட்டத்தை ரத்து பண்ணாவே இன்றைக்கி இந்தியா ஒரு வல்லரசாகும்னு விவசாயிகள் அனைத்து இந்திய விவசாயிகள் மத்தியில் இருக்கக்கூடிய அவல நிலையை வந்து நான் இன்றைக்கி சுட்டி காட்டுறேன்.
ஐயா, நீங்கள் விவசாயி
வாழ்வாதாரம் மேம்படும், ம தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் மேம்படும். அதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கி விவசாயத்தை அழிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கி தமிழ்நாடு அரசு சிப்காட் தொழில் பூங்கா என்ற திட்டத்தை இன்றைக்கி அஹ், பன்னாட்டு நிறுவனத்துக்கு வந்து இன்றைக்கி தாரை வார்ப்பதற்காக நில ஒருங்கிணைப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு இன்றைக்கி தமிழ்நாடு அரசு கொண்டு வந்து விவசாயிகளுடைய ஒரு புற்றுநோய் மாதிரி இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நில ஒருங்கிணைப்பு சட்டத்தை மூலியமாக கொண்டுட்டு வந்து விவசாயிகள் வந்து இன்றைக்கி ச அரசினுடைய சிறப்பு திட்டம் என்ற பெயரில் சிப்காட்டுக்கு நிலம் கையகப்படுத்துறதுக்கு இன்றைக்கி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு, நாமக்கல் மாவட்டம் வளையப்பட்டி, பரளி, இன்றைக்கி லத்துவாடி ஆகிய பகுதியில் விவசாயத்தை கையகப்படுத்திருக்கிறாங்க. அதே.